உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் அருண் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். அருண், வணக்கம், விவரங்கள்.
பொங்கல் பண்டிகையில் உலக புகழ்பெற்ற மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியானது சரியாக 7 மணிக்கு தொடங்க இருக்கிறது. இந்த போட்டியை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். இந்த போட்டியில் 1000 காளைகள் 600 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பதற்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சுற்றிலும் 50 வீரர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 10 சுற்றுகள், நேரம் அதிகம் இருந்தால் அதிக சுற்றுகளானது நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போட்டியில் சிறப்பாக விளையாடக்கூடிய முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய சிறந்த காளைக்கு தமிழக முதல்வர் சார்பில் டிராக்டரும், அதே போல மாடுபிடி வீரருக்கு சிறந்த மாடுபிடி வீரராக முதல் இடத்திற்கு வருகை தருவதற்கு ஒரு காரும் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. இரண்டாவது பரிசாக ஷேர் ஆட்டோவும், மூன்றாவது பரிசாக பைக்குகளும் வழங்கப்பட இருக்கிறது. போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் அனைவருக்கும் தங்க நாணயமானது வழங்கப்பட இருக்கிறது. இதே போன்று போட்டியின் போது சிறப்பாக விளையாடக்கூடிய காளைகள் மாடுபிடி வீரர்களுக்கு பைக், பிரிட்ஜ், வாஷிங் மிஷின், அண்டா உள்ளிட்ட வீட்டு உபயோக பல்வேறு பொருட்களானது வழங்கப்பட இருக்கிறது. மேலும் போட்டி முழுவதுமே சிசிடிவி கண்காணிப்பு கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு இருக்கிறது. போட்டியில் கலந்து கொள்வதற்காக போலியான ஆவணங்களை பயன்படுத்தி காளை உரிமையாளரோ அல்லது மாடுபிடி வீரர்களோ கலந்து கொண்டால் அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுவதற்காகவும் காவல்துறை சார்பில் கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் போட்டியில் காளைகளை கண்காணிக்க விலங்கு நல வாரியம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை ஆகியோர் இணைந்த குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். மேலும் போட்டியின் போது காயம் ஏற்பட்டால் 200 மருத்துவர்கள், செவிலியர்கள் அடங்கிய மருத்துவ குழுவினராக தற்போது இருக்கிறார்கள். 60 கால்நடை மருத்துவர்கள் அடங்கிய குழுவினரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தீயணைப்பு நிலைய வாகனங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. 15 108 ஆம்புலன்ஸ்களும் கால்நடைகளுக்கு ஆம்புலன்ஸ்கள் 2 நடமாடும் மருத்துவமனை வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது 7 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பதற்கான அவர்களுக்கு இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனையானது அலங்காநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் மருத்துவ குழுவினர் கொண்ட குழுவினர் தற்போது இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனையானது செய்யப்படுகிறது. இதே போல ஜல்லிக்கட்டு காளைகளுக்குமான அந்த இறுதிக்கட்ட பரிசோதனையானது செய்யப்பட இருக்கிறது. ஒவ்வொரு சுற்றிலும் 50 மாடுபிடி வீரர்கள் களம் காண இருக்கிறார்கள். ஒவ்வொரு சுற்றுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கு ஒவ்வொரு நிறங்களான ஆடையானது வழங்கப்பட்டு அவர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க இருக்கிறார்கள். முதல் சுற்று மஞ்சள் நிற ஆடை அணிந்து 1 முதல் 50 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். 7 மணிக்கு சரியாக தொடங்க இருக்கிறது இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி.
அவர்கள் அனைவரையும் எங்களது விழா குழு.
விவரங்களுக்கு நன்றி அருண்.